நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு சின்ன மாடாக ரொம்ப கம்மியான விலையில் பொட்டியாட்டம் சூப்பரான மாடாக இருக்கணும், விலை ரொம்ப கம்மியாக இருக்கணும், நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான மாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ கரெக்டான வீடியோங்க. மாடு சூப்பர் மாடு. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு பேசுங்க. மாட்டோட விலை வந்து வீடியோவோட கடைசியில் சொல்லுவோம். எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசுங்க. இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க 4 பல்லுங்க. தலைச்சம் ஈத்து கிடாரி. மாட்டோட உயரம் பாருங்கள், ரொம்ப பெரிய மாடெலாம் கிடையாதுங்க. ஒரு சின்ன மாடு, குட்டியான மாடு தாங்க, அளவான மாடு. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலே இருக்குது. நெத்திலையும் ஒரே சுழிங்க. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பரான கிடாரிங்க. நெத்தியில் ஒரு சின்னதாக ஒரு வெள்ளை இருக்குது. நல்லா குட்டி குட்டியான கொம்பு, சின்ன மூஞ்சி, மாடும் சின்ன மாடு. நல்லா மடி எந்த அளவுக்கு எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். ஈத்து மாடு கூட அந்த அளவுக்கு வந்து மடி தோல் லூஸ் இருக்காதுங்க. இந்த தலைச்ச ஈத்தில் இந்த கிடாரியில் வந்து எந்த அளவுக்கு தோல் வந்து லூஸ் இருக்குதுன்னு வந்து பாருங்கள். கன்று போட இன்னும் வந்து 15 நாள் இன்னும் டைம் இருக்குதுங்க. காம்பு வரிசை அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நல்லா ரோஸ் காம்பு. மடி தோல் பாருங்கள் எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு பாருங்களேன். ஈத்து மாட்டில் இருக்கிற மாதிரி தலைச்சங்கடாரியிலேயே இவ்வளோ லூஸ் இருக்குது. ஃபுல்லாக மடி வைக்கும். கண்டிப்பாக 5 5 10 லிட்ரு இந்த தலைச்ச ஈத்துலேயே இந்த கிடாரி வந்து கறக்கும். நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 5 4 9 லிட்டர் கறவையை வந்து தாராளமாக சொல்லி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம கம்மியாக சொல்லி கொடுத்து அதிகமாக வந்ததுன்னா கண்டிப்பாக சந்தோஷம்தான். முன்னாடி பாருங்கள் எந்த அளவுக்கு லூஸ் இருக்குதுன்னு. மடி வந்து டைட் ஏறாமல் எவ்வளோ தோல் பாருங்கள், அப்படியே லூஸ் ஆகிட்டே கிடக்குது. ஃபுல்லாக லூஸ் ஆகுதுங்க. எந்த அளவுக்கு மடி தோல் லூஸ் கொடுக்குதோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக மடி வச்சு கிடாரி வந்து கன்று போடும். இன்னும் 15 நாள் முழுசான டைம் பிடிக்கும். சுழி சுத்தமான கிடாரி. தண்ணி தீனிக்காக இருக்கட்டும், குணத்துக்காக இருக்கட்டும், எந்த ஒரு குறைபாடுமே சொல்ல முடியாதுங்க. பொட்டியாட்டம் நம்ம வீட்டுக்கு அருமையான ஒரு கிடாரி. நம்ம வீட்டு யூஸ்க்கு பாலுக்கும் எடுத்துக்கலாம், சொசைட்டிக்கும் பால் ஊற்றிக்கலாம். 5 4 9 லிட்ரு வந்து தாராளமாக வந்து கறக்கும். நீங்கள் நல்லா பராமரித்தா 5 5 10 லிட்ரு கூட கறக்குங்க. ஏன்னா இப்போ வந்து இருக்கிறது சும்மா ஒரு அரைத்திட்டமான மடி தான் இருக்குது. ஃபுல்லாக மடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கிடாரியை விட மடி வந்து பெருசாக இருக்கும். அந்தளவுக்கு நல்லா மடி பண்ணக்கூடிய கிடாரி. இந்த கிடாரிக்கான விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க வெறும் 37,500 ரூபா மட்டும்தாங்க விலை வந்து சொல்லியிருக்குது. ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சும் பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தொடர்பு கொண்டு பேசுங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு கைக்கறவை வாங்கணும், ஒரு கன்றுக்குட்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சென மாடவே வாங்கிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு பால் பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக வச்சுக்கலாம். இளம்பொருள் 5-6 கண்ணுக்கு வச்சுக்கலாங்க. குறையில்லாத கண்டிப்பாக வச்சுக்கலாம். கூப்பிட்டு பேசுங்க, அனுசரிச்சும் பண்ணிக்கலாம். 37,500 ரூபா மட்டும்தான் விலை சொல்லியிருக்குது. குறைச்சி பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.